ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். 13/2/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போகிறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2025 முதல், அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் 4வது நட்சத்திரம், 4வது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் 4வது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் 4ஆம் பாதத்தில் தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் 4ல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போகிறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்குது. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த 4 நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. சாதாரணமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் ஒரு 75%, கொஞ்சம் கஷ்டங்கள் 25%. ஆனாலும் அதை மீறி வரீங்க. ஏன் அப்படின்னா கும்பராசி எப்போவுமே உழைக்கக்கூடிய அம்சம். அப்போ மற்ற ராசியெல்லாம் உழைக்காத அம்சமான்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லுவேன், அவ்வளோதான். அதனால் இந்த நேரத்தில் கும்பராசி அப்படிங்கும்போது எப்படிப்பட்ட சூழலும் நான் வந்து முன்னேறி முன்னாடி வந்து நிற்கணும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருந்தாலும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், அதீதமான எண்ணங்கள். ஏன்னா இந்த சதயம் நட்சத்திரம் அந்த இடத்துல தான் இருக்குது, கும்பத்தில் தான். சதயம்ங்கிறது பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி போகக்கூடிய ஒரு நட்சத்திரம் ராகு. அப்போ இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட விரயஸ்தானமாகி 12ஆம் இடம் அயனசயன பவஸ்தானம் மோட்சஸ்தானம் இந்த இடத்துல இருந்தார். செலவுகள் கண்ணாபின்னான்னு ஏதோ ஒரு வகையில் செலவு, உடல் ஆரோக்கியத்தில் செலவு, இல்லைன்னா ஏதாவது ஒரு குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா வீடு மனை வாகனம் மராமத்து செலவு, வாகனம் வாங்கின செலவு, இப்படி ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று, சில பேருக்கு சுபகாரிய செலவுகள் இந்த மாதிரிலாம் வருது. வந்து பயணங்கள் அதன் மூலமாக செலவுகள், ஆன்மீக பயணங்கள் மூலமாக செலவுகள், இந்த மாதிரி. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசி அப்படிங்கும்போதே ஏற்கனவே அங்கே யார் இருக்கா? சனீஸ்வர பகவான். இந்த சூரிய பகவானும் சேர்றதுனால இது வரைக்கும் உங்கள் தலைமையில் உட்காந்துக்கிட்டு சனீஸ்வர பகவான் தபையில் வாசிச்சிருந்தார். இப்போ சூரிய பகவான் அங்கே வந்ததுனால மேலே வாசிக்க போகிறாங்க. ஸோ என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. உஷார் உஷார் உஷார். உடல் ஆரோக்கியத்தில் முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், உஷ்ணம் அதிகமாகும். அதனால் என்ன பண்ணணும்? இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை ஆயில் பாத் எடுங்க. இந்த ஆண்கள் சனிக்கிழமை ஆயில் பாத் எடுங்க கண்டிப்பாக. ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நல்லெண்ணெய் குளியல் தான் அற்புதமான உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் கொஞ்சம் குறையும். எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக போங்க, கண்டிப்பாக வெற்றி. 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் 3, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரார். இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜீவனாதிபதி. ஸோ உங்களுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். உயர்வுகள் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். கவனமாக ஒரு வேலையை செஞ்சாக்க சரியா. 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் வரும்போது இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ராகுவோட நட்சத்திரங்கிறதுனால அந்த பிரம்மாண்டத்தை எப்படி நம்ம கொண்டு வரணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எப்படி ஒர்க் பண்ணால் அந்த ஒர்க் அவுட் மூலமாக நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு அதை நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் யோசிக்கிறத அதை உயர்வுக்கு நீங்கள் கொண்டு வந்துக்கணும் சரியா. ஏன்னா பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாக எடுத்துக்கணும், எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன உயர்வு? பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அது எப்படி வரும் அதை கவனிக்கணும் நீங்கள். அதுமாதிரி தொழில் வியாபாரம் லாபம், லாபம் தான் உயர்வு. அப்போ தான் புதிய தொழில் தொடங்கலாம், வேறு தொழில் தொடங்குவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தொழிலில் இருக்க மாட்டாங்க, 4 தொழிலில் இருப்பாங்க, 4 விதமான 40 விதமான தொழிலில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தொழில் அதிபராக ஆகணும் அப்படின்னா கவனமாக ஒவ்வொரு வேலையிலும் செய்யுங்க. 4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் 2, 11 குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் வர தனவரவு தாராளமாக இருக்குங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி.
லாபங்கள் கண்டிப்பாக வரும். 11ஆம் இடத்து அதிபதியும் இந்த குரு பகவான் தான். அந்த நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் வரார். ஒரு கண்டிப்பாக ஒரு பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக டக்குன்னு அதை ஒர்க் அவுட் ஆகும். ஜென்மராசியில் வந்தால் கூட பரவாயில்லை உங்களுக்கு. ஆனால் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அது மட்டும் இருந்தாலே போதும். ஏன்னா ஜென்மராசியில இருந்துட்டு ஏழாம் பறவை உங்களுடைய ஏழாம் இடத்தை தான் பார்க்க போறாரு. அப்போ வாழ்க்கை துணையை கவனமாக வச்சுக்கணும். நண்பர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கங்கள் வேண்டாம். கூட்டாளிகள்கிட்ட குடும்பமானவரை அனுசரித்து போங்க. இது மட்டும்தான். 1/3/2025 முதல் 4/3/2025 ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ராகுவின் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். அவர் மெதுவாக போயின்னு இருக்கார். அவர்கிட்ட இந்த வேகமாக வரக்கூடிய சூரிய பகவான் அதே நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்திலே வரார். ஸோ இந்த 4 நாட்கள் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். போராடுற மாதிரி இருக்கும், அதனால கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட, முக்கியமாக வாழ்க்கை துணை, கரெக்டாக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. இந்த 4 நாட்கள் வாகன பயணங்கள்லையும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜென்மராசியில் இருக்கிற சூரிய பகவான் சனீஸ்வரன் இணைந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை உடல் ஆரோக்கியம் சிறப்படைய நீங்கள் சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய பகவான் காயத்ரி கேளுங்க, ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் இணைந்து 30 நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.